மாசி மாதம் ஒவ்வொரு செவ்வாய் வெள்ளி அன்று துளசியையும் வலம்புரி சங்கையும் வைத்து செய்யக்கூடிய தன ஆகர்ஷண தாந்திரீக பரிகார வழிபாட்டை பதிவு செய்ய இருக்கின்றேன். இன்றைய நேரடி ஒளிபரப்பில் முழுமையாய் பார்த்து இதில் சொல்லக்கூடிய விஷயங்களை செய்தால் நிச்சயமாய் உங்கள் இல்லத்தில் செல்வ ஆகர்ஷணங்களை நீங்கள் உருவாக்க முடியும். செய்ய வேண்டிய பூஜை பரிகாரம் மந்திரத்துடன் முழுமையாய் பதிவு செய்கின்றேன். பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க. அருட்பெரும் ஜோதி, அருட்பெரும் ஜோதி, தனிப்பெரும் கருணை அருட்பெரும் ஜோதி. குருவே சரணம், குருவே துணை. குலதெய்வமே சரணம், குலதெய்வமே துணை. குபேரரே சரணம், குபேரரே துணை. ஆனந்த வணக்கம் அன்பு அன்பர்களே. ஒவ்வொரு வாரமும் நேரடி ஒளிபரப்பில் உங்கள் அனைவரையுமே சந்திப்பதில் பெருத்த ஆனந்தம். இந்த நேரடி ஒளிபரப்பின் சிறப்பு என்னவென்றால், மாசி மாதத்துல நீங்க இந்த வழிபாடை செய்வதன் மூலமாக இந்த மாசி மாதம் முடிகிறதுக்குள்ளேயே, அதாவது மார்ச் 15க்குள்ளேயே உங்களோட குடும்பத்துல ஒரு செல்வம் சார்ந்த ஒரு பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். மாசி மாதம் என்கின்ற மாதமே கும்ப மாதம் என்று சொல்வார்கள். மாசி மாதத்துல செய்யக்கூடிய லட்சுமி ஆகர்ஷண வழிபாடுகள் கைமேல் பலன்களை ஏற்படுத்தி தரும். காரணம் என்னவென்றால், மாசி மாதத்துல தான் வலம்புரி சங்கு இந்த பிரபஞ்சத்தில் வெளிப்பட்டுச்சு. அப்பேற்பட்ட இந்த மாதத்துல நீங்க செய்ய வேண்டிய எளிய சூட்சம பரிகாரத்தை பதிவு செய்கிற முழுமையா பாருங்க. தொடர்ந்து நம்மளோட நேரடி ஒளிபரப்பை ஆதரவு தரக்கூடிய உங்களுக்கு நன்றிகள் கோடி. வாருங்கள், நேரடி ஒளிபரப்பில் தொடரலாம். அருட்பெரும் ஜோதி. ஒரு குழந்தைகளுக்கு ஒரு கதையின் மூலமாக ஒரு ஞான தெளிவை கொடுத்த ஒரு விஷயத்தை இன்னைக்கு உங்களுக்கும் கொடுக்குறேன். ஒரு டீச்சர் குழந்தைகள்கிட்ட கதையை சொல்லிக்கிட்டு இருக்காங்க. ஒரு கணவனும் மனைவியும் கப்பல்ல போயிட்டு இருக்காங்க. ஒரு சின்ன போட்டில் போயிட்டு இருக்காங்க. எதிர்பாராத விதமா அந்த போட்டில் ஓட்டை விழுந்துருது. பக்கத்துல இன்னொரு போட்டு இருக்கு. யாரோ ஒருத்தர் மட்டும் பொழைச்சிக்க முடியும் அப்படின்னு ஒருத்தர் அந்த போட்டில் போகலான்னு முடிவாகுது. உடனே கணவர் அந்த போட்டில் ஏறிட்டு மனைவியை விட்டுட்டு போறாங்க. கொஞ்சம் தூரம் போன உடனே மனைவி சத்தமா ஒன்று சொல்றாங்க. அதோட கதை முடிஞ்சு. என்ன சொல்லியிருப்பாங்க நீங்க நினைக்கிறீங்க? உங்களுக்கு என்ன தோணுது? அந்த மனைவி கணவர்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்க அப்படின்னு எல்லா குழந்தைகிட்டையும் கேட்கறாங்க. உங்ககிட்டையும் நான் கேட்கறேன். அப்ப பல குழந்தைகள் பல்வேறு விதமா பதில் சொல்லுது. ஒரு குழந்தை பேசாம இருக்குது. ஏமா நீ மட்டும் பேசாம இருக்க அப்படின்னு அந்த பெண் குழந்தைகிட்ட கேட்கும்போது அந்த பெண் குழந்தை சொல்லிச்சு, அந்த அம்மா அந்த அப்பா கிட்ட அந்த ஆண்கிட்ட என்ன சொல்லியிருப்பாங்கன்னா, நம்ம பிள்ளைய நல்லா பார்த்துக்கங்கன்னு சொல்லியிருப்பாங்கன்னு. அது எப்படி நீ சொல்ற அப்படின்னு சொன்னா, அது நான் தாங்க அப்படின்னு அந்த குழந்தை சொல்லிச்சு.
ஆமாங்க, எங்கள் அப்பா தப்பிச்சு வந்து தான் வந்தாருன்னு இந்த பதிவை தெரிஞ்சுக்கிட்டேன் அப்படின்னு பார்த்தது. கதை இதோட முடியல. அவங்க அப்பாவும் இறந்ததுக்கு அப்புறம் அவங்க அப்பாவோட பழைய டைரி எடுத்து பார்க்க போகும்போது அவங்க அம்மாவுக்கு ஒரு கேன்சர் நோய் இருந்திருக்கு. 2 மாசத்துல இறந்துடுவாங்கன்னு சூழல்ல சுற்றுலா போயிருக்காங்க. அங்கதான் அந்த போட்டில் இந்த ஆக்சிடென்ட் ஏற்பட்டிருக்கு. 2 பேருமே சேர்ந்து செத்துருக்கணும் அப்படின்னு கணவர் எழுதி, உன்னோட நானும் சேர்ந்து செத்திருந்தா சந்தோஷப்பட்டிருப்பேன், என்ன பண்றது, நமக்கு ஒரு புள்ள இருக்கு, அவளை காப்பாற்றணும் அப்படிங்கறக்காகத்தான் உன்னை விட்டுட்டு நான் வந்தேன்னு அவங்க அப்பா கண்ணீர் மல்க அந்த டைரியில் எழுதியிருந்தார். இது அந்த பொண்ணுக்கு தெரிஞ்சதுக்கு அப்புறம் அத்தனை பேருக்கும் இதை சொன்னதுக்கு அப்புறம் அத்தனை பேருக்கும் கண்ணில் தண்ணீர் வந்துச்சு. சில நேரங்கள்லைங்க நம்ம எடுக்கக்கூடிய முடிவுகள் வெளியே இருக்கிறவங்களுக்கு நம்ம ஏன் இந்த முடிவை எடுத்தோம் அப்படின்னு தெரியாது. தவறான பார்வையில் தான் இருக்கும். துரோகி, இப்படி செல்ஃபிஷா இருக்கிறானே, பொண்டாட்டியை விட்டு நீ இதெல்லாம் பண்ணணுமா, புருஷனை விட்டு நீ இதெல்லாம் பண்ணணுமா அப்படிங்கிற பல கேள்விகள் இருக்கும். ஆனா உண்மை என்ன அப்படிங்கிறது அந்த உயிருக்கு மட்டும்தான் தெரியும். சில நபர்கள் சில இடங்கள்ல பொய் சொல்வதற்கு காரணமும் அதுதான். அவங்க நான் இதை வந்து பொதுவாக ஒரு கதையால எண்டெல்லாம் சொல்லக்கூடிய விஷயம். மன்னிப்பு முதல்ல கேட்கறவங்க தப்பு பண்ணாங்கன்னு இல்லை, உறவுகளில் மன்னிச்சிருங்க அப்படின்னு முதல்ல ஒருத்தர் கேட்கறாருல, அது தப்பு பண்ணிட்டோம் அப்படிங்கறதுக்காக இல்லை. தப்பை விட அந்த ஈகோவை விட உறவு முக்கியம் அப்படிங்கிறது தான். ஸோ நானும் பல இடங்கள் அதுதான், எனக்கு பிரச்சனைகளை விட உறவுகள் முக்கியம் அப்படிங்கறதுக்காக நான் இறங்கி போய் நான் பேசுவேன். நம்மளோட ஃபாலோவர்ஸ்கிட்டையும் அதை தான் சொல்றேன். எந்த இடத்திலும் இறங்கி போங்கள். விட்டு கொடுப்பவன் கெட்டு போவது இல்லை, கெட்டு போபவன் விட்டு கொடுப்பது இல்லை. நீங்கள் வாழ்வில் விட்டு கொடுக்கக்கூடிய சூழல்கள் ஏற்பட்டால் விட்டு கொடுங்கள், வாழ்வு நலமாக இருக்கும். நான் இதை உங்களுக்கு இந்த அற்புதமான காதல் தினத்துக்கு அன்று சொல்றேன். விட்டு கொடுங்கள், வாழ்க்கை நன்றாக இருக்கும். அருட்பெரும் ஜோதி. மாசி மாதம் மட்டும் நான் இப்ப சொல்லக்கூடிய பரிகாரத்தை வீட்டில் இருக்கக்கூடிய பெண்கள் செய்தால் மாங்கல்ய பலத்தோடு சேர்ந்து 16 பேர்களும் பெற்று பெருவாழ்வு வாழ்வார்கள். 16 பேர்னா 16 குழந்தைகள் இல்லை. தன தானிய வீரிய விஜய வெற்றி ஆயுள் ஆரோக்கியம் சகல சம்பத்துக்களும் என்று சொல்லக்கூடிய 16மே. அந்த 16 ஒரு பெண்ணால் ஒரு வீட்டில் உருவாக்க முடியும். ஒரு பெண் நினைத்தால் அந்த வீட்டின் தலையெழுத்தை மாற்ற முடியும். அவ்வாறு மாற்றக்கூடிய ஒரு சூட்சமமான பரிகாரத்தை இன்றைய நேரடி ஒளிபரப்பில் உங்களுக்காக பதிவு செய்கிறேன். முழுமையாய் பார்த்து பயன்படுத்தி வளம் பெறுங்கள். மாசி மாதம் கும்ப மாதம், மாசி மாதம் மகா சிவராத்திரி மாதம், மாசி மாதம் சிவனும் முருகனும் தகப்பன் சுவாமியாக சுவாமி மலையில் வெளிப்பட்ட மாதம், மாசி மாதம் மாங்கல்ய மாதம், மாசி மாதம் தெய்வங்களை கொண்டாட வேண்டிய மாதம் என்று நமது முன்னோர்கள் சொல்கிறார்கள். இந்த கும்ப மாதத்துல வலம்புரி சங்கு பாற்கடலிருந்து வெளிப்பட்ட மாதமாக இருக்கின்றது. வராக அவதாரம் வராக பெருமாள் வெளிப்பட்ட மாதமாக இருக்கிறது. இந்த மாதத்துல செவ்வாய்க்கிழமையும் வெள்ளிக்கிழமையும் மகாலட்சுமி பூஜையை யார் ஒருவர் வலம்புரி சங்கையும் துளசியையும் வைத்து செய்கிறார்களோ காலை 4 மணியிலிருந்து 6 மணிக்குள்ள அவர்களோட இல்லத்துல அந்த பெண்ணால் எந்த விதமான செல்வ சூட்சம மாற்றத்தையும் ஏற்படுத்த முடியும். என்ன மாற்றம்? கடன் தீரலாம், பணம் பெருகலாம், குடும்பத்தில் சுபகாரியங்கள் நடக்கலாம், உங்கள் வீட்டில் செய்யக்கூடிய வியாபாரமும் வேலையிலும் பெரிய மாற்றங்கள் கிடைக்கும். என்ன செய்யணும்னு சொல்ற, செவ்வாய்க்கிழமை வெள்ளிக்கிழமை காலையில பிரம்ம முகூர்த்த நேரத்தில் எந்திரிச்சு தலைக்கு எண்ணெய் வைத்து தேய்ச்சி குளிச்சுட்டு முகத்திலையும் உள்ளங்கையிலும் உள்ளங்காயிலும் காலையும் மஞ்சள் தேய்ச்சி குளிச்சுக்கிட்டு உங்க வீட்டில் ஒரு தட்டுல வலம்புரி சங்கு கழுவி வச்சுக்கிட்டு முதல்ல தண்ணீரால் அபிஷேகம், அதற்கப்புறம் பன்னீரால் அபிஷேகம், அதுக்கப்புறம் திருநீரை தண்ணியில கலந்து அதால் அபிஷேகம், கொஞ்சோண்டு சந்தனத்தை எடுத்து மேலே போட்டு சந்தன அபிஷேகம், குங்குமத்தை போட்டு குங்கும அபிஷேகம் பண்ணிட்டு மறுபடியும் வலம்புரி சங்கை நல்லா வாஷ் பண்ணி ஒரு தட்டுல வெற்றிலை வைத்து வெற்றிலைக்கு சென்டர்ல வலம்புரி சங்கு, வெற்றிலையை சுற்றி 16 துளசியை வைக்கணும். 16 துளசி இலையை வச்சுட்டு அதை சுத்தி நீங்க 2 குத்து விளக்கு அல்லது ஒரு குத்து விளக்க அந்த வலம்புரி சங்குக்கு முன்னாடி எடுத்து வச்சுட்டு மகாலட்சுமிக்குரிய லட்சுமி அஷ்டகம், நமஸ்தேசு மகாமாயே ஸ்ரீ பீடேஸ்வர பூஜிதே சங்கு சக்கர அதகஸ்தே மகாலட்சுமி நமஸ்துதே என்று வரக்கூடிய மகாலட்சுமி அஷ்டகத்தையும், மாலவன் மார்பில் நிற்கும் மங்கள கமலச்செல்வி என்று வரக்கூடிய கனகதார சோஸ்திரத்தையும் சொல்லணும். சொன்னதுக்கு அப்புறம் மகாலட்சுமிக்குரிய 108 மந்திர வார்த்தைகள், 108 போற்றிகளை நீங்க சொல்லணும். அந்த 108 போற்றிகளையும் நான் உங்களுக்காக அனுப்பி விடுறேன். வாட்ஸ்அப்பில் தொடர்பு கொள்ளுங்க. அதோட சேர்ந்து மகாலட்சுமி வசிய மந்திரத்தையும் அனுப்புறேன். மகாலட்சுமி வசிய மந்திரத்தை ஒரு 27 முறை சொல்லிட்டு மகாலட்சுமிக்குரிய 108 மந்திர வார்த்தைகளை சொல்லுங்க. அப்படி நீங்க சொல்லும் போது அந்த கனகதாரணி என்று சொல்லக்கூடிய மகாலட்சுமியை வந்து உங்களுக்கு அங்கே எழுந்தருவார்கள் அப்படிங்கிறத ஐதீகம். அப்ப நீங்க மந்திரத்தை 108 பேர்களை சொல்லும் போது துளசியாலையோ அல்லது காசை எடுத்து அர்ச்சனை செய்யணும். ஓகேங்களா? 108 சில்லற காசு எடுத்து வச்சுட்டு 108 சில்லற காசால வலம்புரி சங்க அர்ச்சனை பண்ணணும். அர்ச்சனை பண்ணிட்டு நீங்க அந்த வலம்புரி சங்கை எடுத்து காதுல வச்சுக்கிட்டு அந்த வலம்புரி சங்கு உங்களுக்கு செல்வ சூட்சமத்தை சொல்லுது, மந்திர உபதேசத்தை சொல்லுதுன்னு மனசார நினைச்சுக்கிட்டு வலம்புரி சங்க ரைட் காதுல இப்படி வச்சுட்டு ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக, ஓம் ஸ்ரீம் பிரிசி நமக என்று சொல்லணும். இப்ப நம்மளோட டிவைன் சென்டரில் இந்த சின்ன சங்கு தருவோம். இதுதான் ஈஸியாக பூஜை செய்ய முடியும் அப்படிங்கிறதுக்காக இதை இப்படி வச்சுக்கிட்டு ஓம் ஸ்ரீம் ரிஷி நமக. ஓம் ஸ்ரீம் ரிஷி நமக. இந்த மந்திரத்தை நீங்கள் வலம்புரி சங்க காதை இப்படி வச்சுட்டு சொல்லணும். 16 முறை சொல்லணும். அப்படி சொல்லும் போது அந்த வலம்புரி சங்கில இருந்து ஓம்காரம் வெளிப்படும் நம்ம அனைவருக்குமே தெரியும். அது ஸ்ரீம்காரமாக மாறும். ஓம்காரம் பிரணவ மந்திரம், ஸ்ரீங்காரம் அப்படிங்கிறது மகாலட்சுமி மந்திரம். அந்த மகாலட்சுமி மந்திரம் உங்களோட ஆழ் மனதில் போய் பதிஞ்சு உங்க உடம்புல இருக்கக்கூடிய 72,000 நாடி நரம்புகளிலும் அணுக்களிலும் போய் தெய்வீக செல்வ ஆகர்ஷணத்தை, செல்வ வைப்ரேஷனை ஏற்படுத்தும். அந்த வைப்ரேஷன் உங்களை என்ன பண்ணும்னா, ஏதோ ஒரு தெய்வம் உங்களுக்குள்ள போய் உட்கார்ந்த மாதிரியும், நம்மளே மகாலட்சுமியாக மாறின மாதிரியும், செய்யற காரியங்கள் எல்லாமே மகாலட்சுமி போல நம்ம செழிப்பாக செய்வோம் அப்படிங்கிற உணர்வு ஏற்படும். அந்த உணர்வுகள் ஏற்படும் பொழுதே உங்களுக்கு தெய்வீக அனுகிரகங்கள் கிடைக்கும், மகாலட்சுமி அனுகிரகங்கள் கிடைக்கும். இதை செஞ்சுட்டு அதற்கப்புறம் இனிப்பை கையில எடுத்து பிரார்த்தனை பண்ணிட்டு அந்த இனிப்பை வடக்கு திசையில போட்டுட்டு நீங்களும் இனிப்பு சாப்பிட வேண்டும். இதையை நீங்கள் இந்த மாசி மாதத்துல வரக்கூடிய செவ்வாய் வெள்ளி எல்லா நாளுமே செய்யுங்க. முடியாதவங்க ஒரு செவ்வாய் ஒரு வெள்ளிக்கிழமையாவது இதை செய்யுங்கள். அதற்கப்புறம் மந்திர ஜபம் முடிச்சதுக்கு அப்புறம் நீங்க தண்ணி அதில் ஊற்றி அதுக்குள்ள ஒரு துளசியை போட்டு மனமாற உங்களுக்கு என்ன பண தேவை வேண்டும், செல்வ தேவை வேண்டும் என்று சொல்லி அந்த தீர்த்தத்தை உங்க வீட்டில் இருக்கக்கூடிய எல்லாருக்கும் கொடுத்துட்டு நீங்களும் குடித்து விடுங்கள். அதற்கப்புறம் ஒரு பவுல் நிறைய தண்ணியை வச்சு அதற்குள்ள அந்த வலமுறை சங்கை வச்சு அதற்கு மேல நீங்க துளசி இலையையும் பச்சை கற்பூரத்தையும் தூவி விடுங்கள். இதை நீங்கள் வரும் செவ்வாய் வெள்ளி என்று மாசி மாதம் முழுவதும் செய்வதன் மூலமாக, மாசி மாதத்துல 4 செவ்வாய் 4 வெள்ளி கேரண்டியா வருது. ஸோ 8 முறை நீங்க மினிமம் 2 முறையாவது ஒரு செவ்வாய் ஒரு வெள்ளிக்கிழமையாவது இதை செய்வதன் மூலமாக உங்க குடும்பத்தில் மகாலட்சுமி எழுந்தருள்வார்கள். மகாலட்சுமி எழுந்தருளும் போது அந்த குடும்பத்தில் இருக்கக்கூடிய பெண்ணுக்கு தைரியம் பெருகும். எந்த வீட்டில் தைரிய லட்சுமி முதல்ல வராங்களோ அவங்க வீரலட்சுமியாக மாறுவாங்க, அவங்க கஜலட்சுமியாக மாறுவாங்க, அவங்க தனலட்சுமியாக மாறுவாங்க, அதுக்கப்புறம் சொர்ணலட்சுமியாக மாறி ஆதிலட்சுமியோட ஆசீர்வாதம் கிடைக்கும். ஸோ வீரத்திலிருந்து ஆதிலட்சுமியாக மாறக்கூடிய வாய்ப்பை இந்த பார்த்து கொண்டிருக்கக்கூடிய அனைத்து நமது தாய்மார்களும் சகோதரிகளும் செய்ய வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை உங்களுக்காக அனுப்பிவிடுகின்றேன். தயவு செஞ்சு இதை செய்யுங்க. குருஜி, பெண்கள் செய்யறாங்க, ஆண்கள் செய்யலாமா? ஆண்கள் செய்யலாம். ஆனா எண்ணெய் தேய்ச்சி குளிக்காம நீங்க செய்யுங்கள் என்பதையும் தெரிவித்துக் கொள்கின்றேன். இந்த பதிவை யார் யார் பார்க்குறீங்களோ உங்களுக்கு தெரிஞ்ச எல்லா சொந்த பந்தங்களுக்கும் அனுப்பி விடுங்க. இதுல சொல்றத எளிய பரிகாரத்தை செஞ்சாங்கனாவே நல்லது நடக்கும். ஓகேங்களா? அவங்களுக்கு நல்லது நடக்காதுன்னா அவங்களால செய்ய முடியாது. ஸோ நீங்க இதை செஞ்சா நல்லது நடக்கும், இதை செய்ய முடியலனாவே உங்களுக்கு ஒரு மாற்றம் இல்லைன்னு நீங்களே முடிவு பண்ணிக்கலாம். ஸோ இந்த அற்புதமான தெய்வீகமான மாசி மாத தன ஆகர்ஷண லட்சுமி துளசி பூஜையை நமது அன்பர்களும் நண்பர்களும் செய்து சகல செல்வங்களையும் பெருக வேண்டும் என மனதார பிரார்த்திக்கின்றேன். பயன்படுத்தி வளம் பெறுங்கள். வாழ்க.
தொடர்ந்து நான் மலேசியா வர இருக்கின்றேன். நம்மளோட கல்பத்தருங்கிற பயிற்சியை நடத்துவதற்கு மதுரையிலையும் சென்னையிலையும் இந்த பயிற்சி நடைபெற இருக்கின்றது. விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். வலம்புரி சங்கு சக்தி ஊட்டப்பட்ட ஒரிஜினல் வலம்புரி சங்கு தேவைப்பட்டால் நம்மளோட அக்ஷயம் டிவைன் சென்டருக்கு தொடர்பு கொள்ளுங்கள். உங்களுக்காக பூஜை பண்ணி அனுப்பிவிடுகின்றோம். தெய்வீக கடாட்சங்கள் பெருக. அனைவருக்கும் மாசி மாதம் முழுவதும் சகல செல்வங்களும் பெருக வேண்டும் என பிரார்த்தித்து இந்த பதிவை பதிவு செய்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். வாழ்க வையகம், வாழ்க பணமுடன். அருட்பெரும் ஜோதி. மகா சிவராத்திரி, இது சித்தன் ராத்திரி. சித்தர்களின் ஆதி சித்தரான சிவனை கொண்டாடக்கூடிய மகா சிவராத்திரி மாசி மாதத்துல வரும் பிப்ரவரி 26ஆம் தேதி வருகிறது. நம்மளோட குபேர பீடத்துல வாழையம்மனுக்கு சக்தி மிக்க ஒரு தெய்வீகமான பூஜையை செய்ய இருக்கின்றோம். சித்தர்களின் குலதெய்வமான வாழையம்மனுடன் சேர்ந்து நவக்கோடி சித்தர்களுக்கான சூட்சம மூலிகை பூஜைகளை செய்ய இருக்கின்றோம். இதில் கலந்து கொள்பவர்களுக்கு அவர்கள் வாழ்வையே அவர்களின் தலையெழுத்தையே மாற்றக்கூடிய சித்தர்களின் சூட்சமமான பூஜை வழிமுறைகளையும் மந்திர தீட்சையையும் தர இருக்கின்றோம். இந்த நிகழ்வில் கலந்து கொள்வதன் மூலமாக உங்கள் குடும்பத்தில் தெய்வீக அருள் கிடைக்கும். வாழையம்மனின் எந்திரத்தையும் பூஜை செய்து சில சூட்சமமான ஆன்மீக பொருளுடன் உங்களுக்கு அனுப்ப இருக்கின்றோம். வாய்ப்பிருக்கக்கூடிய அனைத்து அன்பர்களும் நண்பர்களும் நமது குபேர பீடத்தில் நடைபெறக்கூடிய முதல் மகா சிவராத்திரியில் வந்து கலந்து கொள்ளுங்கள். வர முடியாதவர்கள் உங்கள் பேரை சங்கல்பம் செய்து சிறப்பு பிரசாதத்தை பெற்றுக் கொள்ளுங்கள். ஒவ்வொரு உயிரும் மகா சிவராத்திரி அன்று சிவனையும் சித்தர்களையும் நினைப்பதின் மூலமாக அவர்களின் அகத்தில் இருக்கக்கூடிய இருள்கள் அத்தனையும் காணாமல் போய் அகத்திலும் புறத்திலும் அருளும் பொருளும் செல்வ செழிப்பையும் பெறக்கூடிய வாய்ப்பை ஏற்படுத்திக் கொள்ள முடியும். ஒவ்வொரு ஆண்டு மகாசிவராத்திரியை நாம் வெவ்வேறு ஊர்களில் பண்ணிட்டு இருந்தோம். முதல் முறையாக உலகின் முதல் செல்வ ஈர்ப்பு மையமான ஸ்ரீ குபேர பீடத்தில் வாழையம்மன் பூஜையுடன் சேர்ந்து பல்வேறு விதமான சிவரூப ஆகர்ஷண வழிபாடுகளையும் செயல்பாடுகளையும் செய்ய இருக்கின்றோம். அனைவரும் வாருங்கள், கலந்து கொள்ளுங்கள். விவரங்களுக்கு தொலைபேசி எண்ணில் தொடர்பு கொள்ளுங்கள். மகா சிவராத்திரி இது சித்தன் ராத்திரி. மிக முக்கியமாக உங்கள் நட்சத்திர சித்தரின் சூட்சும ரகசியத்தை மந்திர தீட்சையாய் பெற்றுக்கொள்ள முடியும். வாருங்கள், வளம் பெற்று நலம் பெற. சித்தன் ராத்திரி நம் வாழ்வின் மிக முக்கியமான ஒரு நிகழ்வு. அருட்பெரும் குருஜி திருமணம் பண்ணும்போது பல்வேறு விதமான மேலதாளத்தோட இணைந்து ஐயர் ஒரு மந்திரத்தை சொல்றாங்கல்ல, மாங்கல்ய தந்துனான்னு, அந்த மந்திரத்தோட தமிழாக்கத்தை சொல்லுங்க அப்படின்னு ஒரு சகோதரி மலேசியாவிலிருந்து கேட்டிருந்தாங்க. அவர்களுக்காகவும் உங்களுக்காகவும் இந்த பதிவு. முதல்ல அந்த சமஸ்கிருத வார்த்தையை உங்களுக்காக சொல்றேன். மாங்கல்யே தந்துன மம ஜீவன ஹேத்துனா கண்டே பத்மநாவே ஷுவேக தௌமே ஜீவ சரசதம் என்கின்றத குறித்து தான் இந்த மந்திரத்தின் பொருள். இதோட தமிழாக்கம் என்ன அப்படின்னு சொன்னா, மங்களமான பெண்ணே, உன்னோடு இன்று நான் ஆரம்பிக்கும் இல்லற வாழ்வு நல்ல முறையில் இருக்க வேண்டும் என்று உறுதியளித்து இந்த திருமாங்கல்யத்தை உன் கழுத்தில் நான் அணிவிக்கின்றேன். என் இல்லத் துணைவியாக என் சுக துக்கங்களில் பங்கேற்று நிறைந்த யோகத்துடன் நீ நூறாண்டு காலம் வாழ்வாயாக என்கின்றதுதான் இந்த மந்திரத்தோட சூட்சமமே. ஸோ இது யாரு சொல்வதாக ஐதீகம்னா, கணவன் மனைவியை பார்த்து சொல்லக்கூடியதுதான் ஐதீகமே. அவ்வாறு எந்த ஒரு கணவன் மனைவியை மனதார சங்கல்பம் செய்து திருமணம் செய்கின்றார்களோ அதுதான் அந்த இறைவன் கொடுத்த முடிச்சே. அதுதான் கல்யாணம் என்பது ஆயிரம் காலத்து பயிர் என்கின்ற சூட்சமமே. ஸோ இதுவரைக்கும் தெரியாட்டியும் பரவாயில்ல, இந்த மந்திரமே ஒரு கணவன் மனைவியை பார்த்து சொல்றது தான், மனதில் உறுதியளிக்கிறது தான், நம்பிக்கையை தரதான். என்னை நம்பி நீ வர, நீ நம்ம வீட்டில் வரணும், நம்ம இரண்டு பேரும் சேர்ந்து தெய்வீக அருளோட வாழ்க்கையில முன்னேறுவோம், சகல செல்வங்களோடு அன்போடு ஆனந்தத்தோடு ஆரோக்கியத்தோடு வாழ்வோம் என்பதுதான் இந்த மந்திரத்தின் அர்த்தமே. ஒவ்வொரு முறையும் கணவன் மனைவியை பார்க்கும் போது இந்த மந்திரத்தை நினைத்து கொண்டாலே கணவனுக்கும் மனைவிக்கும் வரக்கூடிய பல்வேறு விதமான பிரச்சனைகளுக்கு தீர்வுகள் கிடைக்கும். அதுபோல் மனைவி கணவனை பார்க்கும்போது நம்மை நம்பிக்கை கொடுத்து உறுதியளித்த கணவர் என்றும் நம்மை கைவிட மாட்டார், நாம் என்றும் இன்று இருக்கக்கூடிய பிரச்சனையாக இருந்தாலும் சரி நாளை நாம் நல்லா வாழ முடியும் என்கின்ற எண்ணம் ஒரு பெண்ணுக்கு உருவாக வேண்டும். அவ்வாறு கணவனும் மனைவியும் நல்ல எண்ணங்களில் இறை அருளுடன் இணைந்தாலே சகல நன்மைகளும் பெருகும் என்பதை மலேசிய சகோதரிக்கு சொன்ன உங்களுக்கும் சொல்றேன். உறவுகள் பலமே உள்ளத்தின் பலம், உள்ளத்தின் பலமே நாம் நினைக்கக்கூடிய அனைத்தையும் நமக்கு வெற்றியை தரும். புரிந்து செயல்படுங்கள் எனது அருமை சகோதர சகோதரிகளே. வாழ்க. அருட்பெரும் ஜோதி. ருணம் என்கின்ற பல்வேறு விதமான பிரச்சனைகள் உங்களுக்கு இருக்கா? மனசு சரியில்லை, உடம்பே சரியில்லை, குடும்பத்துல எது எடுத்தாலும் சொதப்பலா இருக்கு, நினைச்சது எதுவுமே நல்லா நடக்க மாட்டேங்குதுங்க அப்படின்னு நீங்க இருந்தீங்கன்னா சங்கடகர சதுர்த்தி விரதம் இருங்கள். உங்களுக்கு இருக்கக்கூடிய சங்கடங்கள் அத்தனையுமே காணாமல் போக வைப்பார் சங்கடகர சதுர்த்தி கணபதி. வரும் ஞாயிற்றுக்கிழமை மாசி மாதத்தின் சங்கடகர சதுர்த்தி வருகிறது. அன்றைய தினத்தில் நீங்கள் ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம என்கின்ற மந்திரத்தை காலை மதியம் உணவு எடுத்துக்கொள்ளாமல் மாலையில் மஞ்சளில் பிள்ளையாரை பிடித்து வைத்து இந்த மந்திர ஜபம் மட்டும் சொல்லுங்கள். பிள்ளையாரை பிடிக்காட்டியும் பரவாயில்ல, இந்த மந்திரத்தை அன்னைக்கு பிடிக்கிறதே ஒரு நல்ல மாற்றத்தை ஏற்படுத்தி தரும். உங்களையே அறியாமல் நீண்ட காலமாக உங்க மனதில் இருக்கக்கூடிய சங்கடங்கள் சரியாக இந்த மந்திரத்தை, மகாலட்சுமி கணபதி மந்திரத்தை, லட்சுமி கணபதி மந்திரத்தை மந்திர உருவேற்றுங்கள். வரும் ஞாயிற்றுக்கிழமை உங்களுக்கு நல்லது நடக்கும். வரும் ஞாயிற்றுக்கிழமை சென்னையில் நான் ருணகர லட்சுமி குபேர கணபதி யாகத்தை 56வது மாதமாக செய்ய இருக்கின்றேன். அந்த யாகத்துல சுப்பாரி கணபதி என்று சொல்லக்கூடிய அற்புதமான மார்வாடிகளின் தெய்வீகமான சுப்பாரி என்கின்ற பாக்குல கையால உருவாக்கப்பட்ட கையால செதுக்கப்பட்ட கணபதியை பூஜையில வச்சு உங்களுக்கு தர இருக்கின்றோம். ஸோ இந்த பூஜையில வாய்ப்பு இருக்கிறவங்க நேரா வந்து கலந்துக்கங்க. வெளியூர் வெளிநாட்டில் இருக்கிறவங்க கண்டிப்பா உங்க பேரை சங்கல்பம் பண்ணி கணபதியோட முழு அருளையும் பெற வேண்டும் என பிரார்த்திக்கின்றேன். மீண்டும் ஒரு அற்புத பதிவில் உங்கள் அனைவரையுமே சந்திக்கின்றேன். ஓம் ஸ்ரீம் கம் கணபதே நம. அருட்பெரும் ஜோதி. முன்னேற்றம் வேணும்னு ஒவ்வொரு நபரும் நினைக்கிறீங்க. ஆனா முன்னேறதுக்கு நீங்க என்ன செய்யறீங்க? எதுவுமே செய்யாம ஏதாவது நடக்கணும்னு நினைக்கிறது எப்பேற்பட்ட தவறான வழிமுறைன்னு நினைச்சுக்க. உங்களுக்கு முன்னேற்றம் வேணும்னா முன்னேறக்கூடிய பயிற்சியை செய்யுங்க, முயற்சியை செய்யுங்க, தேடுங்க. வீட்டை விட்டு முதல்ல வெளியே வாங்க. உட்கார்ந்த இடத்துலயே உட்கார்ந்துட்டு நடந்ததே நடக்கணும் அப்படின்னா நடக்காது. Magic will not happen if you are do nothing. Do something, the magic will happen அப்படின்னு சொல்லுவாங்க. அதன்படி தான் உங்க வாழ்க்கையில ஒரு மேஜிக் வேணும் அப்படின்னா நீங்க தேடுங்க, ஓடுங்க, கத்துக்கங்க, வெற்றி பெற முடியும். ஆன்மீக ரீதியாகவும் தன்னம்பிக்கை ரீதியாகவும் உங்களுக்கு அந்த பலத்தை தரக்கூடிய பல்வேறு விதமான பயிற்சிகளை தான் நம்ம நடத்திக்கிட்டு இருக்கோம். அதுல வரக்கூடிய பயிற்சி வகுப்புகள்ல முக்கியமான பயிற்சிகளை நீங்க கலந்து கொள்ளலாம். நம்பர் 1, வரும் ஞாயிற்றுக்கிழமை கல்பத்தரு என்கின்ற ஒரு அற்புதமான கொங்கண சித்தரோட வாழைக்கும்மி பயிற்சி. உங்களோட பாவங்களை போக்குவது எப்படி, ஜாதக தோஷத்தை போக்குவது எப்படி, மன பயத்தை போக்குவது எப்படி, குடும்பத்தில் இருக்கக்கூடிய உறவுகள் பிரச்சனை தீர்ப்பது எப்படி, செல்வ செழிப்பான சொர்ண ஆகர்ஷணத்தை ஏற்படுத்துவது எப்படி என்பதை சித்தரான கொங்கண சித்தரின் வழிமுறையில நான் கல்பத்தருங்கிற பயிற்சி வகுப்புல சொல்லித்தரேன். பிப்ரவரி 16ஆம் தேதி சென்னையில, பிப்ரவரி 23ஆம் தேதி கோயம்புத்தூர்ல, மார்ச் மாதத்துல மதுரை மற்றும் மலேசியால நடக்குது இந்த பயிற்சி. இதுல நீங்க கலந்து கொள்வதன் மூலமாக பெரிய மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். அடுத்தது வரும் பிப்ரவரி 17 இருந்து செல்ஃப் ஹாரா அப்படிங்கிற ஆரா ஹீலிங் பயிற்சியை நடத்துறோம். இது உங்க உடம்புலையும் மனசுலையும் இருக்கக்கூடிய சின்ன சின்ன வலிகளை போக்கி உங்களுக்கு உங்க மேல நம்பிக்கையை கொடுத்து உங்களோட வாழ்க்கையில எதையும் உங்களால சாதிக்க முடியுங்கிற தெய்வீக அருளை தரக்கூடிய ஒரு சக்தி மிக்க 11 நாள் வாட்ஸ்அப் பயிற்சி வகுப்பு. இது ஸ்டேஜ் 1, ஸ்டேஜ் 2 சர்டிஃபைடு கோர்ஸாகவே நடத்த இருக்கின்றோம். ஸோ இந்த ஒண்டர்ஃபுல்லான வாட்ஸ்அப் ஒர்க்ஷாப்ல நீங்க கலந்து கொள்ளுங்க, ஒரு நல் மாற்றம் உங்களுக்கு கிடைக்கும். ஸோ தொடர்ந்து இது போல பயிற்சியில நம்ம கலந்துக்கிறதுனால கத்துக்கிறோமோ கத்துக்கலையோ, ஆனா ஏதோ ஒரு விதத்துல நம்பிக்கையை அதிகப்படுத்திக்கிட்டே வருவோம். எவன் ஒருவனுக்கு நாளுக்கு நாள் நம்பிக்கையும் தெய்வீக அருளும் பெருகுதோ அவன் வாழ்க்கையில ஜெயிப்பா. நீங்க ஜெயிக்கணும் அப்படின்னா நான் சொன்ன ஏதோ ஒரு நிகழ்வுகளை வந்து கலந்துக்கங்க.
மேலும் இதை பற்றி தெரிஞ்சு கொள்ள தொலைபேசிகளை தொடர்பு கொள்ளுங்க. நம்மளோட வாலண்டியரிங் டீம் உங்களுக்கு கைட் பண்ணுவாங்க. உங்க வாழ்க்கையை எப்படி பிரச்சனையிலிருந்து நல்ல பாதையை நோக்கி கொண்டு வருவது, வெற்றி பெறுவது என்பதை பற்றி தெரிந்து கொள்ள தொடர்பு கொள்ளுங்கள். வாழ்க. அனைவருக்கும் நன்றிகள் கோடி. தொடர்ந்து நம்மளோட நேரடி ஒளிபரப்புக்கு ஆதரவு தரவங்களுக்கு நன்றிகள் கோடி. குருஜி, முதல்ல மாதிரி உங்க யூடியூப் நிறைய வியூ போகலையேன்னு நிறைய கேட்பாங்க. நான் என்னை என்டர்டைன்மெண்ட்டாக கொடுத்துக்கிட்டு இருக்கேன். ஒரு தனி ஒரு மனிதனை வாழ்க்கையில முன்னேற்றக்கூடிய ரகசியங்களை கொடுக்குறேன். ஸோ முன்னேற்றம் வேணுங்கிறவங்க தான் நம்ம யூடியூப் சேனலை பார்ப்பாங்க. அதனால எத்தனை பேர் பார்க்காங்கிறது முக்கியம் இல்லை. எனக்கு தெரிஞ்ச விஷயத்த நிறைய நபர்களுக்கு கொண்டு போய் கொடுத்து அவங்க வாழ்க்கையை நல்லா வச்சுக்கணும் அப்படிங்கிறக்காகத்தான். ஸோ பார்க்கக்கூடிய நீங்க அந்த நல்லா இருக்கணும்னு ஆசைப்படுறீங்க. உங்க வாழ்க்கையும் நல்லா இருக்கணும்னு நானும் பிரார்த்திக்கின்றேன். நல்லது நடக்கட்டும். மீண்டும் அடுத்த நேரடி ஒளிபரப்பில் உங்களை சந்திக்கின்றேன். அது வரைக்கும் நல்லதை சிந்தியுங்கள். நல்லது நிச்சயமா ஏற்படும். வாழ்க.